மத்திய பிரதேஷ் ஊபி இதில் பேஸ்டாக உள்ளவங்க தான் பவாரியார் மாதிரி அவங்க ஒரு டீம் பவாரி அப்படியே ராஜஸ்தானில் இருக்காங்களோ அதுமாதிரி இவங்க அந்த உள்ளது இவங்களுக்கு திருடு தான் வேறு தொழிலெலாம் கிடையாது அவங்கள பொங்கலைங்களே இவங்களை வெட்டி அடிப்பாங்க ஒட்டு துணி இல்லாமல் சுற்றி பார்த்து எங்கே இருந்து போலீஸ் பிடிக்க போகிறது மேலச்சேரி அதில் பல்லாவரம் பல்லாவரத்தில் டவுன் பிரித்து கீழே இறங்கி ஏர்போர்ட்டுக்கு போயிடறாங்க இவன் ஜஸ்ட் அன்னைக்கு மிஸ் ஆயிருந்தானா நீங்கள் அதுக்கு பிறகு அவனை பிடிக்கவே முடியாது சுதர்சனம் கும்பிடி பூண்டு எம்எல்ஏவை கொண்டானுங்கம்மா அதை திறந்த விதத்தில் அடிக்க ஆரமிச்சிடுது ராட உண்டு இரும்பு ராட உண்டு அடிக்கிறது கேட்டால் கொடுத்துருவானுங்க நீங்கள் இது பண்ண வேண்டாம் போக முடியாது உங்களால் போய் பார்த்தா ஜெயில் மாரி காம்பவுண்ட் வால் கட்டி வச்சுருக்காங்க நான் கடை ஒன்றுது திருநாள் நீ போட்டால் மேலே குடி வச்சுக்கலாம் எல்லாம் நீயே ஆனால் சாப்பிட்றது நம்ம போகணும் வக்கீல் மனுக்கு போகிறோம்ல யார் உங்களை வெளில ஹெல்ப் பண்ணுற சொல்லுங்கடா அப்படின்னா அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க ஐ யூ யூ மணி அவுட் சைட் ஆஃப் ஜெயில் அப்படின்னு பாங்க கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் சார் வணக்கம் சார் சார் சென்னையில ஓரிரு நாட்களுக்கு முன்பாக ஒரு கொலை சம்பவம் நடந்துச்சு சென்னையில இருக்கக்கூடிய பகுதிகளான சைதாப்பேட்டை கிண்டி வேளச்சேரி திருவான்மையூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒன் ஹவர்க்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஒட்டு மொத்தமா இருபத்தி ஆறு சவரன் மதிப்புள்ள நகைகள் வந்து செயின் பறிப்பு செய்யப்பட்டுச்சு சார் இதுல வந்து மூன்று குற்றவாளிகள் அரசு செய்யப்பட்டாங்க அதுல ஒருத்தர் வந்து காவல் அதிகாரிகளால என்கவுண்டர் பண்ணப்பட்டாரு இவங்களை பத்தி இந்த சம்பவம் குறித்து முன்பாக யார் இந்த இரானிய கொள்ளையர்கள் அப்படின்றத நல்லா இருக்கும் மத்திய பிரதேஷ் ஊபி இதுல பேஸ்டா உள்ளவங்க தான் பவாரியர் டீம் பவாரி ராஜஸ்தான் மாதிரி இவங்க அந்த உள்ளது திருடு தான் வேற தொழில் கிடையாது இங்க இருந்து போலீஸ் எல்லாம் பிடிக்க போனாங்கன்னு வச்சுங்க அவங்க உள்ள பொங்கலைகளே இவங்களை துணி இல்லாம சுத்தி பத்து எங்க இருந்து போலீஸ் புடிக்க போறது ஒண்ணு அடுத்து போலீஸ் ஜீப் எல்லாம் எடுத்துட்டு போறாங்கல்ல அதான் தூட்டி போயிருது தூயிட்டு போய் அதை அசிங்கப்படுத்துறது விடுறது இந்த மாதிரி வேலைகளை பார்க்கறது அதாவது தங்கிட்ட வரவே கூடாதுன்னு பயமுறுத்துறது இந்த இரநேஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா பூராவுமே அவங்க மேல வழக்கு இருக்கும் எல்லா இடத்துலையும் திருட்டு சம்பவம் இப்போ இதுல என்கவுண்டர் செய்யப்பட்ட சாபர் பத்தி நூற்றைம்பது வழக்கு இருக்கு இப்போ ஆல்ரெடி மகாராஷ்டிரால வந்து இந்த ரவுடிகள் ஒழிப்பு இந்த திருட்டு ஒழிப்பு ஸ்பெஷல் டீம்ல தேடப்பட்டு இருக்காங்க தேடப்படும் குற்றவாளி அவன் லுக் நோட்டீஸ் ஒற்றம அவன் இங்கே வந்து பண்ணிட்டு போறான் திருட்டை வந்து இப்போ அங்கே எங்கேயும் அங்கே பெருசா ஒன்றும் அங்கெல்லாம் பெரிய யார்கிட்டையும் பணம் காசு எதுவுமே கிடையாது இதில் மிக முக்கியமானது என்னன்னா பவாரியர் பவாரியர்களும் சரி இவனும் சரி இரக்கமற்றவர்கள் ஒரு இது குழந்தையாச்சே வயசானவங்களாச்சுங்கிறது என்னமெல்லாம் கிடையாது இப்போ இந்த பவா இந்த ஜாஃபர் மற்றவன் அஜ்மல் இவங்க வந்து பண்ணாங்க சல்மான் உசேனி இவங்கெல்லாம் பண்ணாங்க இல்லையா எல்லாமே சீனியர் சிட்டிசன் இவங்க பண்ண அஃபன்ஸ் பூராவே தான் டார்கெட் பண்ணியும் நடந்திருக்கு ஒரே நாளில் அடையாறு ஆரம்பித்து ச பெசன் நகர் அடையாறு பெசன் நகர் திருவான்மையூர் அப்படியே கிண்டி சைதாப்பேட்டை அப்படியே உள்ளே போந்து நீலச்சேரி அதில் பல்லாவரம் பல்லாவரத்தில் டவுன் பிரிட்ஜுக்கு கீழே இறங்கி ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாங்க இப்போ இந்த நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமணி சார்பி டூர்ஸுக்கு பக்கத்தில் மேலே ரயில்வே பிரிட்ஜ் போது பாருங்க அது கீழே வச்சு அந்த கிரவுண்டில் வச்சுட்டு பிறகு ட்ரெயினில் ஒரு ஆள் எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணிவிட்டு இவங்க ஃப்ளைட்டில் பொறுத்து மூவ் ஆகிட்டாங்க ஃப்ளைட்டில் போனால் ஒருத்தன் வந்து ஃபிளைட்லேயே இன்னொருத்தர் பாட்டில் இருக்கான் ஏரியாவில் அங்கே வச்சு போலீஸ் தூக்குறாங்க தூக்கிட்டு வந்து பார்த்தோம் நாங்கள் எல்லாம் ரெக்கவரி எடுக்கலான்னு வர்றதா பார்த்தா கென் எடுத்து ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க போலீஸை நோக்கி அவர் ஆய்வாளர் திருவான்மூர் ஆய்வாளர் புகாரி அவர் என்ன செய்கிறாரு சீப்புக்கு பின்னாடி அந்த டீம் உங்களை மறைகிறாங்க ஏன்னா கென்ஷாட் ஆக ஆரம்பிச்சுட்டுன்னு அது ஒரு டீசல் டேங்கர்லயா தான் அடிச்சிருந்தா என்ன ஆகுது கென்ஷாட்டு எவ்வளோ பெரிய ஆபத்து அது மறைஞ்சி இவங்க பதிலுக்கு ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஜாபர் சம்பவ இடத்துல இருந்து போகிறா பிராயப்பட்ட ஜிஹெச்சுக்கு போஸ்ட் பாடத்துக்கு அனுப்புனாங்க இதில் என்னென்னா இதில் பெரிய வர கொடுமை என்னென்னா இந்த செயின்ஸ் நாச்சிங் இருக்குல்ல அதில் உயிரே போய்டும் கீழே போட்டு ஒரு லேடி போட்டு தர தர தரன்னு வீடியோ எடுக்குது பார்த்தோம் சிசிடிவியில் இவங்களுக்கு வந்து இந்த சிசிடிவியை பற்றியான அக்கறை பயம் எதுவுமே கிடையாது இவன் ஜஸ்ட்டு அன்னைக்கு மிஸ் ஆகிருந்தான்னா நீங்கள் பிறகு அவனை பிடிக்கவே முடியாது நீங்கள் வடநாடு போய் கொண்டு வரதுலாம் எந்த காலத்துலேயும் அது சாத்தியமே இல்லை திறன் அதிகாரத்துல ஓரளவு அதனை நீட்டா எடுத்திருந்தாங்க ஜாங்கிண்டோட கதை தான் அது ஜாஹிண்ட் ஒரு கமிஷனர் புறநகர் கமிஷனர் அவர் தான் பவாரி பிடிக்க போனாங்க எங்க சுதர்சனம் கும்படி பூண்டு எம்எல்ஏவை கொண்டானுங்கம்மா சுதர்சனத்தை வீடு மந்திரி இதெல்லாம் தெரியாது அதை பத்தி அவசியமும் இல்லை அவனுக்கு அவன் அந்த மாதிரி கேரக்டர் அவன் வீடு இருக்கா நகை இருக்கா அவ்வளவுதான் அடிச்சு கொள் உள்ள போய் கட்டி போட்டுட்டு கூட திருடுறது கிடையாது ஒரு கென்சாட்ல எல்லாரும் உட்கார வச்சுட்டு அழுட்டு போனா கூட ரைட் திருடி தொலைஞ்சு ஒழுகி போவோம் உயிரோட விட்டு போல அதெல்லாம் கிடையாது ஒரு ஒரு அட்டிதான் தடைப்பட்டு தட்டப்பட்டு கதவை தட்டுறது கதவை திறந்தே அடிக்க ஆச்சுடுது ராட கொண்டு இரும்பு ராட கொண்டு அடிக்கிறது அடித்து கொண்டுட்டு எடுத்துகிட்டு போயிட்டானுங்க நாங்கள் அப்போ பிடிக்க போனவர் ஜாங்கின்ட்டு அந்த கதை தான் தீரன் அதிகாரம் கார்த்திகை நடிச்ச படம் கொஞ்சம் சினிமாவுக்காக நிறைய சேர்த்துக்கிட்டாங்க ஆனால் உண்மையும் அதுதான் அவர் இப்போ கொளத்தூரில் வந்து மகாலட்சுமி ஜோல்வர்ஸ் இருக்குது ரெட்டேரி சிக்னலில் லெஃப்ட் போனீங்கன்னா அந்த இடம் வரும் அதில் போந்து மகாலட்சுமி ஜோல் அடிச்சுட்டு போயிட்டாங்க அடிச்சுட்டு போனப்போ அதை பிடிக்க போனவர் தான் ஏசி பெரிய பாண்டியனும் குளத்தூர் இன்ஸ்பெக்டரும் அதில் பெரிய பாட்டியாக சம்பவ இடத்துல இறந்துப்பட்டார் சுடுபட்டு சுட்டது நம்ம போலீஸ் தான் ஆனாலும் கல்லை கொண்டு அடிக்க ஆரம்பிச்சானுவோம் அங்கே போய் சேஷனில் போய் கூப்பிட்டப்ப இப்போ அங்கே உள்ள போலீஸ் ஆ எல்லாம் பிடிக்கக்கூடாது பிடிச்சா நம்மளை கொண்டு வானுங்கன்றாங்க போலீஸே பயன்படுத்தி அங்கே அதுதான் நிலமை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டுருவாங்க அதெல்லாம் போகக்கூடாது அங்கேயெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு போங்க நாங்கள் பேசி வாங்கி தரோம்னு சொன்னாங்க ஆமாங்க அது போலீஸ் வந்து விளக்கம் இதுதான் நாங்கள் பேசி அவங்கள்ட்ட நீங்கள் விட்டு போங்க நாங்கள் பேசி நகையை ஒப்படைக்க சொல்றோம் அவ்வளோலாம் வரமாட்டானா நாங்க வாங்கி தர்றோம் நாங்க வாங்கி தர்றோம் நீங்க போங்க கேட்டா கொடுத்துருவானுங்க நீங்க இது பண்ண வேண்டாம் அங்கே போக முடியாது உங்களால போய் பார்த்தா ஜெயில் மாரி காம்பவுண்ட் வால் கட்டி வச்சிருக்கானுங்க உள்ள போது போய் இவரு நம்ம ஊரை மாரி நினைச்சிட்டாங்க கையை திருக்கி ஆட்டோவிலையே தெரியலான்னு அங்க போனா அவனுங்க எல்லாம் கொழப்பண்ண ட்ரை பண்ணணும் விழுந்துபடியே அந்த இவங்க ஆட்டோவில் ஏறி பார்த்தா அப்புறம் இப்படி இருட்டுல இருந்து ஃபயர் பண்ண பெரிய பாண்டையா இறந்து போறாரு வீரமரன் அடைகிறார் அப்ப அந்த அளவுக்கு அவங்க சரியாகும் எப்படி நகக்கடம் ஒன்றுது நீ மூட்டாவது மேலே குடி வச்சுவேன் எல்லாம் நீயே ஆனால் சாகிறது நம்ம போலீஸ் இங்கே பாருங்க தரமணியில் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா போயிருப்பாங்க இந்த டீமில் ஏதாவது ஒருத்தவங்க கீறி இருப்பாங்க கத்தியை வச்சு கீறிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க உங்களுடைய என்கவுண்டருக்கு அது நம்ம பார்த்துருக்கோம் கென்ஷாட்னு எந்த என்கவுண்ட்லையும் சொன்னது இல்லை இது கென்ஷாட் இது இப்போ காவல்துறை கமிஷனர் பதவி ஏற்று நாலாவது என்கவுண்டர் திருவேங்கடம் ஒன்று ஆம்சாங்க சார் மலை காக்காதோ பாலாஜி ரெண்டு சேசிக ராஜா ஒன்று மூணு இது நாலாவது என்கவுண்டர் இந்த ஜாஃபர்

எங்க கேரளாவில் போய் ஏடிஎம் தூக்கிட்டு வந்து இங்க நாமக்கல்ல பயந்தா பயந்தவனா இருந்தா கையை தூக்கி லாரி கிட்ட அப்படி பண்ணலையே கார் எடுத்துட்டு வந்து திருடிட்டு அந்த காரே போலீஸ் எல்லாம் காரை தேடிட்டு இருக்காங்க கார் உள்ளே கண்டெய்னர்ல அதோட வெளியே வர்றாங்க வெளியே வந்து பார்த்தா உள்ளே இருந்து ஃபயர் பண்றான் ஒருத்தன் அதுக்கு இப்போ ரிட்டர்ன் ஃபயர் ஃபைல் தான் அதில் ஒருத்தன் இறந்து போகிறான் தமிழ்நாட்டு போலீஸை பற்றி அவனுக்கு விஷயமும் தெரியல இவங்க எப்படிப்பட்டவங்க இவங்கெல்லாம் ஒரு அளவு தான் மரியாதை எல்லாம் அதுக்கப்புறமெல்லாம் இங்கே பேச மாட்டாங்க அப்புறம் துப்பாக்கி தான் பேசுவவங்களுக்கும் அது அவனுக்கு இப்போ ஒரு பாடமாக இருக்கும் ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா பெரியல்ல இங்கே துறப்பாக்கம் பெருங்குடியில் உள்ள பேங்க் இருக்குல்ல நல்ல ரிச்சான ஏரியா அது ஓயம்மர் ரோடு ஓல்டு மகாலய ரோடு அதில் வந்து முதல் நாள் ஒரு பேங்க் அடுத்த நாள் ஒரு பேங்க் அடுத்த நாள் ஒரு பேங்க் இதில் என்ன பெரிய உடனோ எந்த பேங்க்லேயும் சிசிடிவி வேலை செய்யலை அடிச்சுட்டு தாம்பரம் கேம்ப் ரோட்டில் ஒரு ரூமில் இருக்கானுங்க அவ்வளோ பணத்தோட வெளியாகிறதுக்கு அப்போ பூந்து நம்ம போலீஸ் தான் ஃபயரிங் பண்ணாங்க என்கவுண்டர் பண்ணி தான் அந்த பணத்தை பேங்க்லேயே சிசிடிவி ஒர்க் ஆகாத அளவுக்கு ஒர்க் இல்லையே ஏமா இந்த நகை கடையெல்லாம் திருட்டு போகுதுல்ல என்கிட்ட ஒரு ஐடியா உண்டு இது எவனா செய்கிறான்னு பார்ப்போம் சொல்லுங்கள் பெரிய கடை இருக்குல்ல இப்போ ஜிஆர்டி இருக்கு இருக்குல்ல உள்ளுக்குள்ள அத்தனை பிளாக்லேயும் சிசிடிவி ஓடுது இல்லை அந்த சிசிடிவியோட என்டையராக வந்து மானிட்டர் இருக்குது அத என்டையரா அந்த கடையில ஒரு டாப்ல தூக்கி இல்ல கடை வாசல்ல பெரிய ஸ்கிரீன் போட்டு ஓட விட்டுரு விடிய விடிய உள்ள ஒரு ஈகாக்கா போனானு போகுது ஜெனரேட்டர் கரண்ட் ஏன்னா ரூம் அழகா கொண்டாந்து ஓட விட்டுரு ரெண்டு வாட்ச்மேன் போடாது இல்லையே உக்காந்து பாத்துக்கிட்டு இருக்கட்டும்

இது ரொம்ப நாளே எனக்கு தோன்ற விஷயம் இதான் செய்ய மாட்டாங்கன்னு தெரியல இனிமே செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன் சார் பாப்போம் உங்களதுல நாயக்கடை ஆடெல்லாம் வருது அவங்களா செய்யறாங்களான்னு பாப்போம் சொல்லுவோம் சார் நம்ம இல்ல ஈஸியான விஷயம் நீங்க என்ன தப்பு நடத்துற போது உள்ள வேற எதாவது இல்லைகள் பண்ண போறது இல்ல சிசிடிவி ஓடுது உள்ள தூக்கி வெளில வைங்க பாத்துட்டு இருக்கட்டும் ஒரு வாட்ச்மேன் போட்டா முடிஞ்சு போச்சுல்ல சரி இந்த கேஸ்ல இப்போ ஒரு அக்யூஸ்டா இருக்கு ஒன் ஆஃப் தி அக்யூஸ்டா இருக்கிற சல்மான் ஹுசேன் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா பல தகவல் சொல்லியிருக்காரு எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு எங்க கூட்டத்துல இருபது பேர் இருக்கும் ஒரு ஒரு கூட்டத்துக்கு மூன்று தலைவர்கள் இருக்காங்க அப்பதான் ஒருத்தர் மாட்டினா கூட இன்னும் ரெண்டு பேர் வழி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்புறம் நான் ஒரு நாள் முன்பாகவே நான் சென்னைக்கு வந்து ஃபுல்லா எல்லா டீட்டெயில் கேதர் பண்ணதுக்கு அப்புறம் தான் லொக்கேஷன் எல்லாம் ஷேர் பண்ண மத்த ரெண்டு பேருக்கு அப்படின்னு பல தகவல்கள் எல்லாம் சொல்லிருக்காரு இதை பத்தி நீங்க அவங்களுக்கு இங்கே டீம் இருக்காங்க அவங்களை வந்து இருக்காங்க சார் ஜாமீன் எடுக்கிறது எல்லாத்தையும் அவங்களுக்கும் விஷயம் தெரியுதுமா இங்க வந்து மாட்டினா இதுதான் நிலைன்னு ஜெயிலில் பார்த்தீங்கன்னா நார்த் இண்டியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க நைஜீரியன்ஸ் இருக்கான் நைஜீரியன்ஸ்லாம் பவுடர் கேஸ்ல வந்தவன் அவனால் வெளியிலே போக மாட்டான் சரி யார் வெளில உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவா நாங்கள் வக்கீல் போறோம்ல போகிறோம்ல யார் உங்களை வெளில ஹெல்ப் பண்றா சொல்லுங்கடா அப்படின்னா அதெல்லாம் சொல்ல மாட்டானு யாரெல்லாம் சொல்ல மாட்டான் ஐ கிவ் யூ மணி அவுட் சைட் ஆஃப் ஜெயில் அப்படிம்பா எடுத்து விடுறேன் பணம் தர்றேன் ஜெயில் வெளிலம்பா சரி இங்க உனக்கு யாரோ லீடர் இருக்கான்ல நீ பவுடர் கொண்டு வந்து நான் அள்ளி காத்துல வீச போறேன் யாரோ இங்க வாங்க இருந்திருப்பாள் யார் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் உயிரே போனாலும் அவங்கள்ட்ட ரகசியத்தை வாங்க முடியாது சார் அப்ப பல குற்றங்கள் ஜெயில இருக்கிறவங்க மூலயமாவும் நடந்துட்டு இருக்கா சார் நடந்துட்டு தான் இருக்கு ஜெயிலு ஒட்டுமொத்தமா இப்ப எப்படி ஆகி போச்சுன்னா திட்டமிடுதலுக்கான ஒரு இடமா ஆகி போச்சு பிரீத்திங் எடுத்துக்கிறது ஒரு இடமா ஆகி போச்சு வெளில இருந்து அசம்பிள் பண்றதை விட உள்ள பண்றாங்களே ஈஸியா ஜெயில இருந்து பெரிய பெரிய கொலைகள் பெரிய பெரிய சம்பவம் எல்லாம் அரங்கிட்டுறாங்கம்மா ஜெயிலுக்கு போயிட்டா உனக்கு இந்த தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியாவில் உள்ள அத்தனை பேர் எல்லா மாநிலத்துக்காரங்க ஏதோ ஒரு கேஸ்ல உள்ள இருக்கா அப்போ அவரோட கான்டாக்ட் உனக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்போ நீங்கள் இப்போ மெட்ராஸில் ஜெயில் இருக்கு உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்போ வந்து திருச்சியில் ஒரு மர்டர் பண்ணணும்னா திருச்சியில் உள்ள பெரியாள் உள்ள இருப்பாங்க அந்த ஜெயிலில் நம்ம அவனை பார்த்தோமே அவனுக்கு ஃபோன் அடிக்கலாம் அவன் ஒரே ஒரு நம்பர் எழுதி கொடுத்து இந்த ஆளை போய் கான்டாக்ட் பண்ணுனா வெளியே போய் அவங்க ஃபோன் பண்ணால் அவங்க திருச்சியில் ஒரு ஆளாக இருப்பாங்க வேலை ஈஸியாக முடிஞ்சு வேலை ஈஸியாக முடிஞ்சு நமக்கே தெரியாது எங்கேருந்து எதிரி வர்றாங்கன்னு அவங்க கூட அதிகமாக சொல்லுவேன் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட விரோதிகளை சிறைக்கு அனுப்பிடக்கூடாது நம்ம அப்படியே இருந்துட்டு போட்டோம் யோதியாவே வெளில இருந்துட்டோம் அவனுக்கு இன்னொரு உலகத்தை கொண்டா காமிச்சிடக்கூடாது நம்ம பல பேர் அனுப்புறதுல அனுப்பிடலாம் உள்ள அல்ல பெரிய விஷயமும் எல்லாம் கிடையாதும்மா அவ்வளோ கேஸ் இருக்கு அவ்வளோ பண்ணலாம் நம்மளும் கம்ப்ளைண்ட் கொடுத்து நடக்கும் ஆனால் அனுப்பக்கூடாது ஜெயிலுக்கு அங்க போனால் புது எதிரி நமக்கு உருவாயிடுவாங்க பேசிக் குற்றவாளியாக போறவங்க எக்ஸ்போர்ட் குற்றவாளியாக ஒரு ஆளு லிங்க் எடுத்துடுவாங்கம்மா உள்ளுக்குள்ளே லிங்க் எடுத்துருவாங்க அவங்களுக்கு லிங்க் எடுத்து நம்மளை ஈஸியாக நம்மளை அட்டாக் பண்ண வந்துருவாங்க இவர் தான் நீ தேடிக்கிட்டு இருப்ப இவன்தான் நம்ம எதிரியே எங்க போறான் வர்றேன்னு ஆனா அவன் செட் பண்ணது உள்ளே இருக்கும் ஊர்ல தானே இருக்கான் இவன் யாரும் போவே இல்லையா வெளியில நம்புற மாதிரியே இருக்கும் உனக்கு எதிராக அவன் ஆளு ரெடி பண்ணிட்டான்டான்னா அதை போட அவன் கண்ணு தான் சுத்திட்டு இருக்கான் அவன் எங்க ரெடி பண்ணான் கிழிச்சா அப்படின்னு ஆனா ஜெயிலுக்குள்ளே ஆள் ரெடியாக இருக்கும் அப்போ உங்களுக்கு எதிரான ஆளுகள் உள்ள இருந்து வர ஆரம்பிப்பாங்க நம்ம வேண்டப்பட்ட விரோதிகளை சிறைக்கு அனுப்ப கூடாது சார் ஜெயில இவ்வளவு நடக்கிறது வந்து காவல் அதிகாரிகளுக்கு தெரியாம தான் நடக்குதா இப்ப செல்லு எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்க ஜெயில வந்து நீங்க எந்த ஜெயிலையும் ஒரிஜினலா நீங்க பாக்கல அதனால உங்களுக்கு அதை பற்றி அதை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் புரிய மாட்டுது ஏன்னா படமும் தப்பு தப்பாக எடுக்கிறாங்க ஏன்னா அவனும் போய் ஜெயிலை பார்த்தது இல்லை ஒரு வாட்டி உள்ளே போயிட்டு தான் வர்றது ஒரு படம் எடுக்கிறது முன்னாடி ஒரு கேஸில் உள்ளே போயிட்டு வந்தால் தெரிய போகுது விஷயம் இந்த இன்டையராக இது வந்து ஒரு பிளாக் இந்த பிளாக்கில் தனித்தனியாக பிரிக்கிறது செல்லு குவாரண்டைன் இருக்குது ஏ பிளாக்கு ஏ ஒன் பிளாக்கு பி இப்படி பிரிஞ்சிகிட்டே போகும் ஹெச்எஸ்ங்கிறது ஹை செக்யூரிட்டி அவங்கள அவ்வளோ எளிதாக நீங்கள் பார்க்கவும் முடியாது அவங்க இங்கே வரவும் முடியாது அது தீவிரவாதிகள் மற்றும் பெரிய பெரிய ஐ செக்யூரிட்டி அவங்களுக்கே பாதுகாப்பு அதிகமா இருக்கும் அவங்க தனியா இருப்பாங்க தூக்கத்தான வெயிட்டிங்ல இருக்கவங்களுக்கு ட்வெண்ட்டி போர் ஹவர்ஸ் பக்கத்துல ஒரு போலீஸ் பாதுகாப்பு இருப்பாங்க ஏன்னா சூசைடுக்காக கூடவே ஆள் இருப்பாங்க இந்த பிளாக்ல நம்ம படத்து தூங்குறோம்ல அதுல படத்துல பெரும் போட்டி கிடக்கும் அந்த பிளாக்ல என்ன பேசிக்கிறாங்கிறது போலீஸ் உள்ள வர மாட்டாங்க வாக்கிங் இந்த காரிடார்லதான் விடிய விடிய நடந்து நடந்துட்டு இருப்பாங்க லைட் ஆஃப் ஆகாத ஜெயில சின்னதா பேசிக்கிறது தானம்மா தகவல் பரிமாறுறது தானே இப்ப நீங்க ஒரு நாள்ல வெளில போவீங்க நான் ஒரு நாள்ல வெளில போவேன் அவர் ஒரு நாள்ல வெளில போவாரு ஆனா நம்ம எல்லாமே உள்ள திட்டமிட்டு நம்ம நம்ம எத்தனாந்தேதி வெளியில வருவோம்ங்கற நமக்கு தெரியும் கேஸ்ல இந்த இடத்துக்கு வந்திருங்க எல்லாரும் அசம்பலா ஆகும்னா அந்த ஒரு இடத்த சொல்லி இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னா ஒரு தேட்டர் பேரை சொல்லி தேட்டருக்கு வந்துருங்க எல்லாருமே எத்தராந்தேதி தியேட்டருக்கு போய்ட போறாங்க அப்போ எக்ஸிகூட்டிவ் தலை மறுத்தது சரி இந்த செயின் ஸ்நாட்சிங் கேஸ்லயே எனக்கு என்ன ஒரு கேள்வின்னா இப்போ குற்றவாளிய என்கவுண்டர் பண்ணது நல்ல விஷயம்னா பாராட்டுக்குரிய விஷயம் தான் ஆனா ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்பாக ஏன் நம்மளால தடுக்க முடியல ஏன்னா தமிழ்நாடு போலீஸ வந்து ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு நிகரா பேசுறாங்க ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்பாகவே நம்மளால ஏன் பிரிகாஷனா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடிய மாட்டேங்குது போலீஸுக்கு ரெண்டு வேலை இருக்கு பிஃபோர் கிரைம் ஆஃப்டர் கிரைம் பிஃபோர் கிரைம் கிரைம் நடக்காம தடுத்தாலும் போலீஸோட வேலை தான் ஆஃப்டர் கிரைம் வழக்கு புலர் விசாரணை பண்ணி பிடிச்ச அக்யூஸ்ட் உள்ள போடுறது போலீஸோட வேலை தான் பிஃபோர் கிரைம் ஸ்னாச்சிங் எல்லாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுமா ஏன்னா தமிழ்நாட்டில் இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமா ஸ்னாச்சிங் இல்லை ஏன்னா சிசிடிவி வந்து ஃபுல்லாக வந்துருச்சு நம்மள்ட்ட ஸ்நாச்சிங் பண்ணிட்டு அடுத்த ஆரம்ப நேரத்தில் நீங்கள் மாட்டிக்குப்பீங்க உங்கள் வீடியோ ஓட ஆரம்பிச்சிடும் வர ஒன்று டிவியில் வாங்கிங்க பண்ண முடியாது குறைஞ்சிருக்கு ஸ்னாட்சிங் நம்மள்கிட்ட ஒரு நைன்டி பர்சன்ட் குறைஞ்சிட்டு இதை வந்து நீங்கள் எப்படி ப்ரிடிக் பண்ணுவீங்க ஒரு மர்டர் எல்லாருமே தனிப்பட்ட முறையில் விரோதத்தை வாங்கி வச்சிருக்காங்கம்மா நீங்கள் ஒரு மர்டர் பண்ணி வச்சிருக்கீங்க உங்களுக்கு எதிராக அவங்க கழுகு மாரி அவங்க திருப்பி பண்ணுறது ரெடியாகிறாங்க எனக்கு தெரிஞ்சு போலீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத கொலைகள்லாம் எல்லாம் போலீஸ் விரும்ப மாட்டாங்க உங்களை யாராவது கொலை பண்ண போறாங்கன்னா நீங்கள் ஒரு ரவுடியா இருக்கீங்க கூட்டே போலீஸ் சொல்லுவாங்க எப்போ அவனை போட போறது தெரியுது நீ கொஞ்சம் விலகி இருப்போம் கொஞ்சம் நாளைக்கு நாங்கள் சொல்ற வரையும் வராது அப்படின்லாம் சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பினா அக்யூஸ்லாம் எனக்கு தெரியும் உங்களை ஒரு கேஸை போட்டு உங்களை ரிமாண்ட் பண்ணி விட்டுருவாங்க உங்க மேலேயே ஒரு கேஸை போட்டு உங்களுக்கு அடிச்சு உங்களை ரிமாண்ட் பண்ணி விட்டுருவாங்க வெளில இருந்தால் நீங்கள் உங்க போயிடும் ஏன்னா போலீஸுக்கு தலைவலி மாதிரிலாம் நடந்தா ஏன்னா அப்புறம் அவங்க தான் அதுக்கான பண்ணணும் அந்த லிமிட்ல கெட்ட பேரு மேலதிகாரி கூப்பிட்டு பேசுவாங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அங்கன்னு நிறைய சங்கடங்கள் இருக்கு பார்வைக்கு தெரியும் ஆனால் போலீஸோட ரொம்ப கஷ்டம் ஈஸி கிடையாது சரி இந்த ஈரானிய கொள்ளையர்களோட குல வந்து திருடுறது தானா ஏன்னா வந்து அந்த அக்யூஸ்ட் வாக்குமூலம் கொடுக்கறதுல கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா நாங்கள் திருட்ட போகும்போது எங்கள் மனைவிகள் வந்து சாப்பாடு கட்டி கொடுப்பாங்க டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அதை அதிர்ச்சி அளிக்கிற வகையில் இருக்கு ஸோ அதனால எங்க குல தொழிலே அதானா எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடக்குதா ஃபேமிலி ஒட்டு சேர்ந்து தான் இதை பண்றாங்களா நமக்கு கிரைம்னு படுறது அந்த குடும்பத்துக்கு கிரைம்னு பண்ணுறது இல்லை இது தப்பு சரின்னு பானை நடத்துறது நம்ம நாட்டில் தான் நம்ம தமிழ்நாட்டில் தான் நடத்துவாங்க ஏன் நீங்கள் பண்ணுறது தப்புடா அநியாயிடாது தப்புடா அப்படின்னு சொல்கிறது அங்கே அது மாதிரி சொல்கிறது இல்லை ஏன்னா அவங்களோட பொருளாதார நிலைமை இப்போ நம்மளை வச்செல்லாம் நீங்கள் ரொம்ப நாடு வளமாக இருக்குல்லாம்னு நினச்சிட்டு இருக்காதிங்க நம்மளா காசு நிறையா இருக்குது நம்மள்ட்ட வளமையாக இருக்கும் விவசாயம் இருக்குது நம்மள்ட்ட அங்கே என்ன இருக்குது வடக்க போய் பாருங்கம்மா ஆந்திராவே பாருங்கள் அப்படியே மாதிரி இருக்கும் கண்ணு தூரம் வீடு இருக்காது அப்படியே ட்ரெயினில் போக்குள்ள பாருங்கள் ஒரு இடத்துல வீடு இருக்காது பொட்டக்காடாக இருக்கும் எல்லாமே ஆனால் நம்ம அப்படி கிடையாது இருக்கிற தண்ணியை வச்சு மழையை வச்சு விவசாயம் பண்ணுறோம் விவசாயம் இருக்கிற இடத்துல வந்து பெரிய தவறுகள் நடக்காது வேளாண் குடிகள் வந்து தப்பு பண்ண முடியாது ஏன்னா விவசாயங்கிறது குழந்தை வளர்க்குற மாதிரி ஒரு பயிரை வளர்க்குறது நீங்கள் அது பின்னாடியே தான் இருப்பீங்க ஆனால் அவங்க அப்படி இல்லை அதாவது குறிஞ்சி முல்லை மருதல் நெய்த பாலை ஐந்து நிலம் இருக்குல்ல அந்த ஐவகை நிலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் முடாது மலையும் மலை சார்ந்த இடத்துக்கு ஒரு குணாதிசையா இருக்கும் வயலும் வயல் சார்ந்த குடாதிசையா இருக்கும் கடலும் கடல் சார்ந்த ஒரு குணாதிசையா இருக்கும் பாலைவனத்துக்கு ஒரு குணாதிசையா இருக்கும் மனநிலை ராஜஸ்தான் பாலைவனம் வறண்ட மனநிலை ஈரமே இருக்காதுல்ல உங்களுடைய எப்பயுமே தாகம் வெயில் தாகம் வெயில் இப்படியே இருந்தால் வறட்சி விவசாயம் இல்லை பச்சை பச்சை இருக்காது அப்ப உங்களுக்கு இரிட்டேஷன் ஆகும் அவங்களுடைய வாழ்வியல் நிலை அதுதான் அவங்க அதாவது இந்த பவாரியர்கள் ராஜபுத்திரர்கள் அவங்களாம் அவள ஒரு காலத்தில் நாட்டில் மன்னர்களா நல்ல மாதிரியா இருந்தவங்க தான் வெள்ளைக்காரோட துப்பாக்கி பயந்து அப்படி காட்டுக்குள்ளே போனது ரீசெண்டாக கூட இங்க பவாரியா ஒருத்த வந்து ராஜஸ்தான் குன்னூர்ல ஊட்டி குன்னூரில் சிறுத்தையை உண்டிக்குன்னுட்டான் அடிச்சே ஒன்றுட்டான் சிறு சிறுத்தையே செத்துப்போச்சி வெறும் கையாலே குத்தி கொன்னு எவ்வளோ பலம் இருந்திருக்கும் முதல்ல மென்டலியும் பலமா இருந்திருக்கான் சிறுத்தை கொல்ல முடியுமா அதோட ஸ்பீடு என்ன அதே செதறிட்டு விட்ட கம்ப வச்சு காரியை குத்தி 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 அப்ப அப்போ மனுஷங்களாம் எம்மாத்திரம் எம்மாத்திரம் சிறுத்தை அட்டாக் பண்ணுன்னு தெரியும் அதோட கிலோமீட்டர் ஸ்பீடு என்ன கையை ஓடுற ஸ்பீடு என்ன அதை ஏன் அடிச்சு கொடுறேன்னா நீங்கள் நானும் எம்மாத்திரம் நன்றி நன்றி சார் ரொம்ப தெளிவா புரியுற மாதிரி சொன்னீங்க சார் நன்றி சார் தொடர்ந்து பேசலாம் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்